Hi friends, welcome to Golden House in Tamil. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த பூ சாலை ஓரங்களில் எல்லா இடத்துகளிலும் பரவலாக காணப்படுற பூ வகை நாட்டு ரகம் தான். இதை வந்து ரங்கூன் கிரீப்பர் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். தமிழில் பார்த்தீங்கன்னா ரங்கூன் மல்லி, ரங்கூன் முல்லை, சில பேர் வந்து ராஜமல்லி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இது பார்க்குறதுக்கு ரொம்ப கொத்து கொத்தாகவும் நல்லா அழகாகவும் இருக்கும் இந்த பூக்கள். இந்த நாட்டு வகையில் பார்த்திங்கன்னா முட்கள் இருக்கும் லேசாக சின்ன சின்ன முள் இருக்கும். ஆனால் இப்போ நர்சரியிலெல்லாம் பார்த்திங்கன்னா ஹைப்ரிட் வகை கிடைக்கிது. அது வந்து பார்த்திங்கன்னா முள் இல்லாமையும் கிடைக்கும். இந்த நாட்டு ரகம் செடிகளில் பார்த்திங்கன்னா நம்ம கட்டிங்ஸ்லேயே சூப்பராக வளர்க்க முடியும். ஆனால் ஹைப்ரிட்டாக வாங்குகிறோம் இல்லையா, அதில் வந்து பார்த்திங்கன்னா ஏர் லேயரிங் மூலமாக தான் வளர்க்க முடியும், கட்டிங்ஸில் வராது. இந்த செடி பார்த்திங்கன்னா சாலையோரங்கள்லாம் சின்ன வயசில் நிறைய இருந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா சாலைகளில் வந்து சுத்தப்படுத்துகிறோம் பெருசுப்படுத்துகிறோன்ட்டு இதெல்லாம் இல்லாமையே போயிடுச்சு. அப்புறம் நாளடைவில் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் இடத்துல திரும்பியும் இது வர ஆரம்பிச்சிருக்கு. நிறைய இடங்கள்ல இப்போ காணப்படுது பரவலாக. இது வந்து அழகுக்காக மட்டும் இல்லைங்க, இதில் நிறைய மருத்துவ குணங்களும் இருக்குது. அதிக பராமரிப்பு தேவையில்லை இது வளர்க்குறதுக்கு. அதே மாதிரி நம்ம தோட்டத்தில் எல்லா சீசன்லேயும் பூக்கள் இருக்கணும் அப்படின்னா இந்த செடியை வளர்க்கலாம். ரொம்ப அதிகம் கவனமும் இதுக்கு கொடுக்க வேண்டியதில்லை, உரங்களை அடிக்கடி கொடுக்க வேண்டிய தேவையில்லை. எந்த பராமரிப்பும் இல்லாமல் ஈஸியாக நல்லா கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய செடி தான் இந்த ரங்கூன் கிரீப்பர். இந்த செடி இருக்கிற ஏரியாக்கள் எல்லாமே காற்றை சுத்தப்படுத்தி வச்சுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த செடிக்கு வந்து காற்றை சுத்தப்படுத்தக்கூடிய தன்மை உண்டு. அதனால் சாலை ஓரங்களில் வீடுகள் அமைச்சிருக்கவங்க கண்டிப்பாக அந்த செடியை வச்சுக்கோங்க. அந்த காற்றில் இருக்கிற அந்த தூசு மாசு எல்லாத்தையும் சுத்தப்படுத்தி நமக்கு நல்ல சுத்தமான காற்றை கொடுக்கும். அதோட எப்போவுமே நமக்கு பூக்களும் இருக்கும், பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவும் இருக்கும். நன்மைக்கு நன்மையுமாச்சு, அதே மாதிரி பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவும் இருக்கும். இது நிறைய மருத்துவ குணங்களுக்கும் பயன்படுத்துகிறாங்க. வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்குமே இது வந்து பயன்படுது. அதே மாதிரி சிறுநீர் பிரச்சனைகள் உள்ளவங்களுக்கும் இது நல்ல தேர்வை கொடுக்குது. அதே மாதிரி ஆஸ்துமா உள்ளவங்க, சளி பிரச்சனை உள்ளவங்களுக்கும் இது நல்ல தீர்வாக இருக்குது. நம்ம வயிற்றில் வந்து நாடாப்புழு இருக்கும் இல்லையா, அதுக்கெல்லாம் வந்து இது நல்ல தீர்வாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடிபட்டுருச்சு அப்படின்னா அந்த காயத்துக்கு இது மருந்தாக பயன்படுது. அது மட்டும் இல்லாமல் சில பேருக்கு கட்டி வரும், அந்த வேனல் காலத்துலலாம் கட்டி வரும், இல்லைன்னா வந்து ஒரு வீங்கின மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த கட்டி உடையணும் அப்படின்னு நினச்சாலும் இல்லைன்னா அதை அமுங்கிடணும் அப்படின்னு நினச்சாலும் இதை வந்து பயன்படுத்துகிறாங்க மருந்துக்கு. அதே மாதிரி தோல் சம்பந்தமான சரும பிரச்சனைகளுக்கும் இது வந்து பாதுகாப்பாக இருக்கும். இதை வந்து நம்ம உள்ளுக்குள்ளே எடுத்துக்கும் போது கண்டிப்பாக ஒரு மருத்துவரோட ஆலோசனைப்படி எடுத்துக்கணும். அதே மாதிரி ரொம்ப அதிகமாகவும் இது எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க.
தலைவலி இருக்கிறவங்க இந்த இலையை வந்து நல்லா நைஸாக அரைச்சி அதை பத்து போல் போட்டு வந்தோம்னாக்கா தலைவலி மாறிடும். இதில் பார்த்திங்கன்னா பூக்கள் வந்து நல்லா நிறையா வந்து பூத்தாலும் காய்கள் வந்து எப்போயாச்சும் தான் காய்க்கும். அந்த பழம் இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பழத்தை பிடுங்கி சாப்பிட்டாலே நிறைய மருத்துவ குணங்கள் கிடைக்கணும். அதுக்காக ரொம்பலாம் சாப்பிடக்கூடாது, ஒரு பழம் அந்த மாதிரி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம இந்த மாதிரி தெரியாத மூலிகைகளை வந்து நம்ம எப்பவுமே உள்ளுக்குள்ளே எடுக்கும்போது கண்டிப்பாக யாராவது நல்லா தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டு அந்த மாதிரி எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதிகமாக ஏன் எடுத்துக்கக்கூடாதுன்னு சொன்னால், எந்த மூலிகையினாலுமே நம்ம அதிகமாக எடுத்துக்கக்கூடாது. அதை மாதிரி தான் இது வந்து ரொம்ப அதிகமாக எடுத்துக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க மருந்தாக உள்ளுக்குள்ளே சாப்பிட்றதுக்கு. சர்க்கரை நோயாளிகளுக்கு வந்து இது நல்ல மருந்தாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட இலைச்சாறு எடுத்து ஒரு ஸ்பூன் எடுத்திங்கன்னா ஒரு ஸ்பூன் தேன் கலந்து ரெண்டையும் சமமாக கலந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சர்க்கரை நோயாளிகள் இதோட இலையும் ஆவாரம் பூ இருக்குது பார்த்திங்களா, அதையும் உலர்த்தி பொடியாக செஞ்சு பயன்படுத்தலாம்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து கஷாயம் மாதிரி வச்சு குடிக்கலான்னு மருத்துவர் யாராவது இருந்தாங்கன்னா அதை கண்டிப்பாக இந்த மாதிரி குடிக்கலாமான்னு கேளுங்க. அப்போ அவங்க அளவுகள் எப்படின்னு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும்ல, அதெல்லாம் சொல்லி தருவாங்க. மூலிகைகள் அப்படின்னாலே கண்டிப்பாக ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமாக அளவுகள் மாறுபடும். அதனால தான் கேட்டு நம்ம வந்து செஞ்சுக்கணும்னு சொல்கிறது. அப்போது இந்த ரங்கூன் மல்லி அழகுக்கு மட்டும் இல்லைங்க, ஆரோக்கியத்துக்கும் சேர்த்தே வளர்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாத்தையும் இந்த பதிவில் பகிர்ந்துருக்கிறேன். உங்களுக்கு எதுவும் தெரிஞ்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை பற்றின ஏதாச்சும் உங்களுக்கு கருத்துக்கள் இருந்தால் அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். Thank you.